வணக்கம்மா, என் பேர் சௌமியா அன்புமணி. நான் இங்கே தர்மபுரி தொகுதியில் போட்டி போடுறேன். உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் வீடியோ எதனா பார்த்துருப்பீங்களா நீங்கள் யாராவது? யூடியூப்ல போய் பாருங்க. நான் வந்து பெண்கள் உரிமைக்காக பேசின வீடியோ நிறைய இருக்கும். பிஹைண்ட் வுட்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் விகடன் இருக்கு இல்லையா, அந்த இதில் போய் பாருங்க. அதுலலாம் இந்த ஆண்டாள் கிளி, நம்ம நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிடுவோம் தானே, எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குல்ல. நம்ம வெள்ளிக்கிழமைனா என்ன பண்ணுறோம்? முதல்ல எல்லா வேலையும் விட்டுட்டு முதல்ல சாமி பாத்திரம்லாம் தேய்ச்சி குங்குமம் வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லை. அதை பற்றிலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். பாருங்க, உங்களை மாதிரி தான் நானும் ஒரு பெண் தான். அதனால எனக்கு நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு நம்ம பெண்கள் உதவி பண்ணாதான் அது ஒரு இதுவாக இருக்கும். நம்மளும் பேச முடியும். நம்மளுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும். அப்படின்னா அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க முடியும். இல்லை நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் நம்பிக்கையாக இருந்தால் தான் நம்ம பேச முடியும். நான் அந்த மாதிரி தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என் கூட அப்படிதான் எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 3 பெண் குழந்தைங்க இருக்காங்க. 2 பேர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கு. அதனால எனக்கு பெண் குழந்தைங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்க படிக்கும்போது என்ன பிரச்சனை ஏற்படும் இல்லையா. நானும் என் பசங்க எல்லாருக்குமே 25 வயசுக்கு மேலே ஆயிடுது. ஒரு பொண்ணு தான் 20 21 வயசு, மிச்சம் எல்லாமே 29 வயசு 28 வயசு பசங்க தான். என்னென்னலாம் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால ஒரு அம்மாவா அவங்க கிட்ட நான் பேசியிருக்கிறேன். எனக்கு பேத்திங்க இருக்கிறாங்க, இப்போ அவங்க குட்டியாக தான் இருக்கிறாங்க, வளரும் போது அதுவும் இருக்கும். அதனால எல்லாமே நான் பார்த்துருக்குறேன். என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். இப்போ கூட ஒருத்தவங்க வரும்போது என்கிட்ட சொல்றாங்க, பெண்களை பத்தி யாராவது தப்பா பேசினாமா முதல்ல அதுக்கு ஏதாவது குரல் கொடுங்க, அது மட்டும் விடாதீங்கன்னாங்கன்னா. சமீபத்துல ஒரு பெரிய பிரச்சனை வந்து பாண்டிச்சேரியில் நடந்தது, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதுக்கு முதல் முதல்ல ஒரே சண்டையை போட்டு நாங்க தான் அவ்வளோ பிரச்சனை பண்ணோம். நம்ம எல்லாருமே இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மருத்துவர் ஐயா எல்லாம் முதல் குரல் ஐயா கிட்ட இருந்து தான் வரும். நாங்களும் சும்மா விட மாட்டோம். அப்போ யாரா இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்கள அதுவும் பயங்கரமான ஒரு தண்டனையா இருக்கணும், மற்றவங்க பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு தண்டனையா இருக்கணும். அப்படி இருந்தா தானே அடுத்த தப்பு செய்ய மாட்டாங்க. விட்டுனே இருந்தா என்ன ஆகும்? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா நாங்க தான் சொல்றோம். அதுக்கான முயற்சிகளை நாங்க தான் எடுக்கிறோம். அதனால ஒரு பெண்களுக்கான எந்த பிரச்சனை, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, இப்போ படிக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா போய் படிக்கவே முடியாது. ஏன்னா கல்லூரி எங்க இருக்கும்? ஒரு மணி நேரம் போகணும். பஸ்ல யாராவது நம்மளை அனுப்புவாங்களா? ட்ரெயின்ல அனுப்புவாங்களா? மாட்டாங்க. பக்கத்துல இருந்தா பரவாயில்ல போய் படிக்கட்டும் அப்படின்னு நம்ம பொண்ணுங்களே அப்படிதான் நம்ம நினைப்போம். ஏன் ஒரு மணி நேரம் அதுங்களை வந்து பஸ்ல பேருந்துல அதை அனுப்பணும், வழியில பிரச்சனை வரும், வேண்டாம் வீட்டோடய வச்சுக்குவோம், இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், ஏதாவது ஒன்று நினைப்போம். ஆனா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பக்கத்துல அருகாமையில மகளிர் கல்லூரிலாம் உருவாக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் அடிக்கடி பேசுறோம். அதனால இது அதே போல வேலை வாய்ப்பை பத்தியும் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். இங்க நீங்க பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்கிறாரு. அவரு உங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ஆனா அத மாதிரி இன்னும் ஏகப்பட்ட ஏரியா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து மற்ற ஊர்ல இருக்கும். அப்ப இருக்கும்போது அந்த பெண்கள் பாவம் வீட்டோட தான் கிடப்பாங்க. அவங்களால படிச்சோம், திறமை இருந்தோம், எங்க போய் ஒரு பொருளாதார சுதந்திரம் இல்லாம கையில 10 ரூபாய் இருந்தாதான் நமக்கு தைரியம் இல்லையா? மாசம் ஒரு கையில ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் இல்லைன்னா யாரையாவது தானே எப்ப பார்த்தாலும் அப்பாவையோ தம்பியோ அண்ணனையோ இல்ல கணவரையோ கேட்டுட்டு இருக்கணும். கொடுப்பாங்க, கொடுக்காம போயிடுவாங்க. அதுல கூட இந்த காசுல இப்ப எல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல. பாதி பேர் அது எங்க போகுதுன்னு நமக்கே தெரியும். இப்ப சம்பாதிப்பாங்க, ஆனா சம்பாதிச்ச காசை கொண்டு போய் மதுக்கடையில தான் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து சேர்றது மிச்சம் மீதி தான், அதுக்கே பிரச்சனையா இருக்கும். இப்ப வந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அதோட அதிகமா மதுக்கடையில கொடுக்குறாங்கன்றது தான் தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் உண்மை நிலவரம். சம்பாத்தியத்தை விட அதிகமாக கோடி கோடியாக மதுக்கடையில தான் கொடுக்குறாங்க. எங்க இருந்து வருது காசுன்னு தான் தெரியல. நீங்க தான் சம்பாதிச்சு கொடுக்குறீங்களா? அதுக்கு
இவங்க சம்பாதிக்கிறான் புடின்னு போயிடுறாங்க.
கொடுக்குறாங்களா இல்லையா? குடுவான்னு வாங்கிடுவாங்க போல இருக்கு. பசங்களுக்கு படிப்பான ஃபீஸ் காசு இல்லையா, தீபாவளி பொங்கலுக்கு ட்ரெஸ் வச்ச காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அதிகம் சம்பாதிப்பதே அதிகமாக மதுக்கடையில் தான் போகுது. அதனால நமக்கு ஒரு இது வேணும், ஒரு தொழில் வேணும். அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் பாடுபடும்ன்றது உங்களுக்கு சொல்லிக்கிறோம். நாங்க 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். வந்த உடனே மதுக்கடையை மூடுவோம்னு சொல்ற சின்னமும் மாம்பழம் தான். அதுதான் எப்ப போனாலும் என்ன கேட்பாங்க, எந்த ஊருக்கு போனாலுமா மதுக்கடையை முன்னாடி மூடுமா, மதுக்கடையை முன்னாடி மூடுமா, எங்களுக்கு அதிகாரம் வரட்டும் ஃபர்ஸ்ட் சைன் அதுதான் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சொல்லி நாங்க சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி இங்க அரசு மருத்துவ கல்லூரி இருக்கு இல்லையா, முன்னாடிலாம் உடம்பு சரியில்லைன்னா எங்க போயிட்டு இருந்தோம்? சேலம், கோயம்புத்தூர் தானே. இப்பதான் தர்மபுரியே போறேன்னா அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் நான் டெல்லியில சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது கொண்டு வந்ததுதான் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி தர்மபுரியில. இல்லைன்னா அது ஒரு கவர்மெண்ட் ஒரு நீங்க வந்து ஆஸ்பத்திரியா தான் இருந்திருக்கும், கல்லூரியா இருக்க தொட்டு தான் அதுல நிறைய ஸ்பெஷாலிட்டிங்கெல்லாம் இருக்கு, சிறப்பு விஷயங்கள். ஒரு ஸ்கேன் போகணும்னா இல்லைன்னா எங்கேயும் போகாம இங்கேயே போயிடலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கல்லூரியா மருத்துவ கல்லூரியானப்பதான் கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் போனோம். ஏன்னா தர்மபுரினாலே எங்களுடைய ஹார்ட்டுக்கு க்ளோஸ், எங்க நெஞ்சுக்கு அதிகமாக நெருங்க இருக்கக்கூடிய ஒரு ஊர் அதுதான் ஒரு தர்மபுரி தான். நான் வந்து பிறந்த ஊருக்கு அதிகமா போயிருப்பேன்னா, தர்மபுரிக்கு அதிகமா வந்திருப்பேன்னா ஹேண்ட்ஸ் டவுன் தர்மபுரிக்கு தான் அதிகமா வந்திருப்பேன். எல்லாரும் அப்படிதான். அதனால தர்மபுரிக்காக நிறைய பண்ணணும், நாங்க நிறைய விருப்பப்படுறோம். அது உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு பெண் முதல் வேட்பாளர் இந்த பகுதிக்கு, இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கே முதல் பெண் வேட்பாளர் உங்ககிட்ட தான் நான் ஆதரவு கேட்க முடியும்.
நீங்கெல்லாம் எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நான் உரிமையா உங்களை கேட்க வந்திருக்கேன். ஏன்னா உங்க வீட்டு பெண்ணாகவும் உங்க சகோதரியாகவும் உங்களுடைய அக்காவாகவும் தான் நான் இதை கேட்க வந்திருக்கேன். எனக்கு நீங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும், உங்க வீட்டில எல்லாம் சொல்லணும். ஏன்னா நிஜமா உண்மையா கடினமாக உழைப்பேன். எதுக்காகனா நம்ம பெண் குழந்தைங்களும் பெண்களும் நல்லா பாதுகாப்பா அவங்க ரொம்ப சந்தோஷமா தைரியமா நடுராத்திரியிலயும் போகணும் வரணும், வேலைக்கு போகணும், படிக்கணும், சந்தோஷமா இருக்கணுன்றதுதான் என்னுடைய விருப்பம். அதற்கான எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன்றதான் சொல்றேன். எனக்கு உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுக்கணும். உரிமையா கேட்கிறேன். ஏன்னா உங்களுடைய சகோதரியா நான் கொடுக்க கேட்கிறேன், வேற
கண்டிப்பா எங்க ஆதரவு
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, உரிமையா கேக்குறேன்.
ஒண்ணும் இல்ல.
கண்டிப்பா எங்க ஆதரவு உண்டு மேம்.
மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைக்க கண்டிப்பா தைரியமா என்னை வந்து எப்பயும் கேட்கலாம். நீங்க நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், எனக்கு இதெல்லாம் வேணும், நீங்க வந்து என்ன கேட்கலாம்.
கண்டிப்பா கேக்குறேன்.
நன்றி. நன்றி.